Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம குருவிக்குடில் சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கோவக்காய் பொரியலுங்க. கோவக்காய் பிடிக்காதவங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கோவக்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கோவக்காய் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பூண்டு 4 பல், இஞ்சி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு கருவேப்பிலை. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் தக்காளியை. இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். பூண்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கோவக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. கோவக்காய் சாப்பிட்டா வயிற்றுப்புண் ஆற்றும், ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். அவங்க அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
தண்ணி சேர்க்காம இந்த அளவு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். இப்போ கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். கோவக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த கோவக்காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் வேகட்டும்.
அடிக்கடி இந்த மாதிரி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ கோவக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம்.
அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொரியலை சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இப்போ 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான kovakkaai poriyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends.